ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
Tirupattur மாவட்டம் ஆம்பூரில் 24 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட அரசு மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் மற்றும் செவிலியர்கள் இல்லாத அவல நிலை உள்ளதாகவும், ஸ்ட்ரெச்சர் இல்லாததால் நோயாளிகளை உறவினர்கள் தூக்கி செல்லும் நிலை உள்ளதாகவும் மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் சீனிவாசன் வழங்கிய தகவல்களை பார்க்கலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் நகர மையப்பகுதியில் அரசு மருத்துவமனையானது இயங்கி வந்தது. தற்போது அந்த அரசு மருத்துவமனை தரம் உயர்த்தப்பட்டு ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் தரம் உயர்த்தப்பட்டு பெரிய மருத்துவமனையாக கட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் தரம் உயர்த்தப்பட்டு பெரிய மருத்துவமனையாக கட்டப்பட்டிருந்தாலும் கூட அங்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்கள் வைத்திருக்கிறார்கள். ஏனெனில் இந்த பகுதியில் இந்த அரசு மருத்துவமனையில் நாளொன்றுக்கு உள்நோயாளிகள், புறநோயாளிகள்னா சுமார் 1000க்கும் மேற்பட்டோர் தினசரி வந்து செல்கிறார்கள். இத்தகைய மருத்துவமனையில் அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. முதலாவதாக பார்த்தோம்னா, இந்த அரசு மருத்துவமனையில அந்த தூய்மை பணியாளர்களுடைய பற்றாக்குறை காரணமாக மருத்துவமனை வளாகம் மற்றும் கழிப்பிடம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் அந்த மருத்துவ கழிவுகள் மற்றும் பல்வேறு குப்பை கழிவுகள் மற்றும் அந்த நோயாளிகள் பயன்படுத்தக்கூடிய அந்த உணவு பட்டலங்கள் உள்ளிட்டவை ஆங்காங்கே சிதறி கிடக்கிறது. இதனால் பல்வேறு தொற்றுகள் ஏற்படக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் இந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய கழிவறைகள் முற்றிலுமாக தூய்மையற்ற நிலையில் அந்த குழாய்கள், அதாவது தண்ணீர் குழாய்கள் மற்றும் பைப்புகள் அனைத்தும் சேதமடைந்து காணப்படுகிறது. முக்கியமாக பார்த்தோமானால் இந்த அரசு மருத்துவமனையில் நோயாளிகளை அழைத்து செல்லக்கூடிய அந்த ஸ்ட்ரெச்சர் மிகவும் குறைவாக உள்ளது. அதாவது ஓரிரு ஸ்ட்ரெச்சர்கள் மட்டுமே உள்ளதால் அவசர காலங்களில் நோயாளிகளை அழைத்து வரக்கூடிய அவர்களுடைய உறவினர்களை அந்த நோயாளிகளை தூக்கி சென்று சிகிச்சை பெற்று வரக்கூடிய சூழ்நிலையை அவலநிலையை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் அத்தகைய ஸ்ட்ரெச்சரை அவ்வாறு நோயாளிகளை ஸ்ட்ரெச்சரில் அழைத்து சென்றாலும் கூட அந்த மருத்துவ உதவியாளர்கள் இல்லாமல் அந்த நோயாளிகளுடைய உறவினர்களே அந்த ஸ்ட்ரெச்சரை தள்ளி சென்று அந்த நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து வரக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படும். நாம் தற்போது பார்க்கும் பொழுது ஒரு நோயாளி கால் முறிவு ஏற்பட்டு அவர்களுடைய உறவினர்கள் அந்த வெளியில் மருத்துவமனை வெளியிலிருந்து ஆட்டோவில் இறக்கி அவரை தூக்கி செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது மிகவும் ஒரு பரிதாபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இத்தகைய சூழலில் அந்த மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்டுள்ள இந்த நோயாளிகள் பாத்தீங்கன்னா அந்த படுக்கை அறைகள் முற்றிலுமாக சேதமடைந்து தூய்மையற்ற நிலையில் காணப்படுகிறது. மேலும் இந்த மருத்துவமனையில் இந்த நவீன குறைவுகள் எதுவும் பொருத்தப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் அந்த மருத்துவமனையில் குடிப்பதற்கு குடிநீர் கூட வருவதில்லை. அனைத்துமே அந்த குழாய்கள் முழுவதுமாக குடிநீர் வருவதில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை இப்பகுதி மக்களும் அந்த மருத்துவமனைக்கு வரக்கூடிய நோயாளிகளும் வைத்திருக்கிறார்கள்.
அது மட்டும் இல்லாமல் அதாவது இந்த அடுக்குமாடி இந்த மருத்துவமனையில வந்து இந்த லிப்ட் வசதி வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 2 லிப்டுகள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அதில் ஒரு லிப்ட் மட்டுமே பணியாற்றி வருவதால் மற்றொரு லிப்ட் வந்து வேலை செய்வதில்லை. இதனால் வந்து அந்த அவசர காலங்களில் வந்து அந்த முதியோர்கள், அந்த கர்ப்பிணி பெண்களாக இருக்கட்டும், அந்த வயதானவர்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா அந்த மருத்துவமனையில் வந்து படிக்கட்டுகள் ஏறி சென்று வரக்கூடிய அவல நிலை ஏற்படுகிறது. இதனால் அவர்கள் வந்து நோயாளிகள் மட்டுமின்றி வயதானவர்கள், அந்த பெண்கள் எல்லாம் மிகவும் அவதிப்பட்டு வருகின்றனர். எனவே வந்து அது மட்டும் இல்லாமல் இந்த அரசு மருத்துவமனையில வந்து இந்த பணி நேரத்துல வந்து மருத்துவர்கள் வந்து சரியாக இல்லாததால் வந்து சிகிச்சை பெறுவதில் தாமதம் ஏற்படுவதாக அந்த நோயாளிகள் வந்து குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். எனவே வந்து மாவட்ட நிர்வாகமும் மருத்துவ நிர்வாகமும் நடவடிக்கை மேற்கொண்டு இந்த அரசு மருத்துவமனையில வந்து நவீன கருவிகள் பொருத்தப்பட்டு மேலும் வந்து மருத்துவ உபகரணங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த படுக்கை அறை மற்றும் அந்த ஸ்ட்ரெச்சர்கள் ஆகியவற்றை புதிதாக வாங்கப்பட்டு மேலும் வந்து இந்த பற்றாக்குறையாக உள்ள இந்த செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் வந்து தூய்மை பணியாளர்கள், மருத்துவ உதவியாளர்கள் ஆகியோர்களை பணியமர்த்த வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வந்து இப்பகுதி மக்கள், சமூக ஆர்வலர்கள், அந்த மருத்துவமனைக்கு வந்து செல்லக்கூடிய நோயாளிகளும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். News 7 Tamil செய்திகளுக்காக ஆம்பூரிலிருந்து ஸ்ரீனிவாசன்.